முதுகலை படிப்பிற்கு விண்ணப்பிக்க ஜூலை 31 கடைசி நாள். உயர்கல்வித்துறை அமைச்சர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், நடப்பு கல்வியாண்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் முதுகலை படிப்பு சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவுக்கான கால அவகாசம் ஜூலை 15ஆம் தேதியுடன் நேற்றுடன் முடிவடைந்தது. முதல்வரின் அறிவுறுத்தலின்படி மாணவர்களின் நலன் கருதி கடைசி நாள் ஜூலை 31 வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மாணவர்களின் தரவரிசை பட்டியல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி கல்லூரிகளுக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறும். பொது கலந்தாய்வு ஆகஸ்ட் 13ஆம் தேதி தொடங்கும். கலந்தாய்வு மற்றும் சேர்க்கை பணிகள் முடிவடைந்து முதலாம் ஆண்டு முதுகலை மாணவர்களுக்கான வகுப்பு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தொடங்கும். இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.